Praise the Lord. Hi friends, Vanga samaiyalai Therunchikalam. Malayalis அனைவருக்கும் என் இதயம் நிறைஞ்ச பொன்னோணம் அசம்சங்கள். ஸோ நமஸ்காரம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓணம் செலிப்ரேஷனில் பாலாடை பிரதமம் இல்லாமல் ஒரு ஓணமா வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டது அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை கிளாஸ் தண்ணி தேவைப்படுதோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரெடிமேட் பாலாடை தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்ப்போம். ஸோ ஈஸ்டர்ன் அப்படின்ற கம்பெனி ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் ஏற்கனவே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கிறத நம்ம கொதிக்கிற சுடுதண்ணியில் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிட்டுருங்க. ஸோ அது கிளறினோன்னா அந்த சுடுதண்ணியிலே அது வெந்துடும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அதில் முந்திரி திராட்சை அதெல்லாம் சேர்த்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு 4 பல்லு தேங்காவை கீறி வச்சுருக்கேன். ஏன்னா கேரளா ஸ்டைலில் தேங்காய் இல்லாமல் எந்த டிஷ்ஷுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி அடப்பிரதமம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இது இன்னும் டேஸ்ட் கூட்டுறதுக்காக அமுலில் மில்க் மேட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் பால் பதிலாக நான் மில்க் மேட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூவிக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து கிளறினீங்கன்னா paladai pradhaman ready. So easy to mix தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் மலையாளிஸ் கொண்டாட மாட்டாங்க. இது என்னோட வெர்ஷனில் நான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அப்புறம் நான் ஓணம் செலிப்ரேஷன் சும்மா சிம்பிளாக பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் அது நல்ல கிராண்டாக வந்துருச்சு. இதோட அவுட்புட் பாருங்கள். மேலும் சூப்பரான வீடியோஸ்லாம் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye friends, love you to all.